உருளைக்கிழங்கை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படுவீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கை நம்ம அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா மாவு மாதிரி மசியணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்க்காம ஒரு சுற்று சுற்ற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர், அதாவது நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். உருளைக்கிழங்குல நான் சொன்ன மாதிரி நூறு எம்எல் தண்ணி சேர்த்து அரைச்சேங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் கூட சின்ன சின்ன கட்டிகள் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை மாற்றி விட்டுட்டு இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோங்க. நான் முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்ததுனால மூணு கப்பு பச்சரிசி மாவு, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் நான் சேர்க்குறேன். இப்போ ரெண்டாவது கப்பு சேர்க்குறேன். இப்போ மூணாவது கப்பு மாவு சேர்க்குறேன். இது வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இதில் மற்ற மசாலாக்களும் நம்ம சேர்த்து விடணும். சேர்த்துட்டு நல்லா மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்காதீங்க. சப்போஸ் தண்ணி பத்தலைன்னா நம்ம தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம கலந்து விட்ட உடனே சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சூடாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேண்டான்னா வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக கலந்து விடுங்க, கையில் படாமல். இல்லைனா கரண்டி காம்பு வச்சு கூட கலந்துக்கலாம். எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி தேவைப்பட்டுச்சு. அந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலேயே நான் பிசைஞ்சிட்டேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பிழியறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் சாதாரண murukku குழல் தான் எடுத்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா தேன் குழல் அச்சு எடுத்திருக்கேன். அதாவது மூணு ஹோல்ஸ் இருக்கக்கூடியது எடுத்திருக்கேன். உள்ளே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ மாவு அதில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சுலபமாக பிழிய வரும். இந்த மாதிரி தான் நம்ம பிழிய போகிறோம். நான் உங்களுக்கு கரண்டிலே பிழிஞ்சு காட்டுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய ஜல்லி கரண்டி இல்லைனா தோசை கரண்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வலைக்கரண்டியும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதில் பிழிஞ்சிட்டு போடும்போது கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ, எத்தனை சுற்று வேணுமோ நீங்கள் அத்தனை பிழிஞ்சுக்கலாம். மாவு அருந்து போகாமல் வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம்.
இப்போ பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் செக் பண்ணுறதுக்காக சின்னதாக இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு பார்த்துக்கலாம். போட்டோடனே சட்டுன்னு மேலே வரணும். பாருங்கள், வந்துருச்சு. இப்போ நம்ம பிழிஞ்ச முறுக்கை இதில் போட்டுக்கலாம். நான் மொத்தம் மூணு கரண்டியில் பிழிஞ்சு வச்சேன். சட்டு சட்டுன்னு எடுத்து போட்டுட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா பரட்டி விடணும். இப்போ ஒரு பதினஞ்சு செகண்ட் ஆயிடுச்சுங்க. நான் murukku பரட்டி விட்டுக்கிறேன். இது ரொம்ப நிறம் மாறிலாம் வராதுங்க. லைட்டாக ஒரு கோல்டன் கலர் தான் வரும். அந்த கலரில் எடுத்தாலும் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். நார்மலாக நம்ம murukku செய்கிறதா இருந்தால் உளுத்தம்பருப்பு நம்ம கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் அரைப்போம். அப்படி இல்லைன்னா வேக வச்சு அரைப்போம். நம்ம இதில் உளுந்து சேர்க்கவே இல்லை. உருளைக்கிழங்கு மட்டுமே வச்சு செஞ்சுருக்கிறோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த murukku பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே வெந்து செவந்து வந்துடுங்க. வெந்துருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் பார்த்தீங்கன்னா சலசலப்பு எல்லாமே அடங்கிடும். நம்ம போடும்பொழுது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெயிலேருந்து நாம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி லைட் கோல்டு கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் வந்தால் போதும். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அந்த சத்தத்திலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவையும் நான் பிழிய போகிறேன். பிழிஞ்சு சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு பச்சரிசி மாவு வச்சு அருமையான murukku நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. எல்லார் வீட்லேயுமே உருளைக்கிழங்கு இருக்கும், பச்சரிசி மாவும் இருக்குங்க. நார்மலாக நம்ம murukku செய்கிறதா இருந்தால் உளுத்தம்பருப்பு சேர்த்து செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொரு முறுக்கும் அவ்வளோ மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருந்தது. நான் இப்போ உங்களுக்கு உடச்சே காட்டுறேன் பாருங்கள், எடுத்திருக்கேன். அவ்வளோ முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க இது. உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு தோலை நீக்கி வச்சுக்கிட்டா போதும். சட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்துலேயே இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எனக்கும் அவ்வளோ நேரம் தான் ஆச்சு. ரொம்ப குயிக்காகவே சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.